பழைய பௌத்த பேரினவாத சிந்தனைகளோடும் பிக்குமாரின் வார்த்தைகளுக்குள் கட்டுண்டு நிற்கும் அரசியலை தென்னிலங்கை அரசியல் தலைமைகள் தொடர்ந்தும் சீர்படுத்தினால் நாட்டின் முன்னேற்றம் என்ற இலக்கை அடைய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இன்று வரை இன நல்லிணக்கம் என்ற விடயத்தை கையில் எடுக்கவில்லை. இதன் காரணமாகவே தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை கையில் எடுத்தோம். உதாரணமாக சொல்லப்போனால் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் வடக்கு கிழக்கு ஒற்றுமைக்கு பிரதான காரணமானவர்கள் கிழக்கிலங்கை பத்திரிகையாளர்களே. அவர்களின் முழு முயற்சியின் விளைவாகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு விடயம், அதில் முக்கியமான பங்காளர்களாக தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள அரியநேத்திரன், பத்திரிகையாளர் தராக்கி சிவராம், நடேசன், நீராஜ், டேவிட் ஆகியோர் காணப்படுகின்றனர். அந்த பத்திரிகையாளர்களின் முயற்சி வெற்றி பெற்றதல்லவா? அதே போன்றுதான் சிவில் சமூகம் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளரை நிலைநிறுத்தியுள்ளது. இதன் முடிவை இன்றே குறிப்பிட முடியாது. தேர்தலின் பின்னர் இந்த விடயம் வெற்றியடைந்தால் வரலாற்றில் இடம் பிடிக்கும். நல்லிணக்கம் என்ற ஒரு விடயம் தானாக வந்தடையும் என தெரிவித்துள்ளார்.